Hi, hello, வணக்கம். இன்னைக்கு வந்து அவர் லேடி மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல இருக்கோம். ஆக்சுவலாக இது வந்து நார்த் chennai யில் திருவொற்றியூர்ல இருக்கு. ஸோ திருவொற்றியூர் வந்து north part of Chennai. Then particular இந்த ஏரியாவில் பார்த்தோம் அப்படின்னா ராயபுரம், தண்டையார்பேட்டை இந்த மாதிரி ஏரியாவில் வந்து ஆல்ரெடி ஸ்பேரோஸ் கவுண்ட் வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதே மாதிரி தான் நம்ம திருவொற்றியூர்ல வந்து நிறைய ஸ்கூல்ல வந்து இந்த ஸ்பேரோஸ் பாப்புலேஷன் இன்க்ரீஸ் பண்றதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஏன்னா கொஞ்சம் மண் தரை இருக்கு, கிரவுண்ட்லாம் கொஞ்சம் இருக்கும், கொஞ்சம் அதுக்கு தேவையான மரங்கள்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அங்கே வந்து இன்னைக்கு வந்து நாங்கள் ஒரு புதுசாக ஒரு ட்ரை பண்ண போகிறோம். ஆக்சுவலாக ரீசெண்டாக ஒருத்தரை மீட் பண்ணோம். ஆக்சுவலாக எப்பவுமே மீடியா பீப்புள்ஸ் வருவாங்கல்ல, மீடியா பீப்புள்ஸ் வருவாங்க வீடியோஸ் எடுக்க. அண்ட் then அந்த மாதிரி வந்துட்டு வந்துட்டு போகும்போது ஆக்சுவலாக ஜெயக்குமார்னு ஒருத்தர் வந்தார். ஸோ அவர் வந்து ஆக்சுவலாக அவர் நாங்கள் அந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருக்கோம்னு நினைச்சிட்டு அவர் கேட்டார். ஒரு செல்ஃபி ஸ்பாட் மாதிரி நாங்கள் வந்து கூடுதல் ஆக்சுவலாக சொல்லியிருந்தோம், நாங்கள் இந்த மாதிரி ஒரே இடத்துல ஹண்ட்ரட் நெஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. ஆனால் அவர் என்ன நினைச்சுக்கிட்டாருன்னா ஒரே லொகேஷன்ல ஒரே பிளேஸ்ல ஹண்ட்ரட் நெஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டாரு. பட் அப்படி நாங்கள் பண்ணல. நாங்கள் வந்து அங்கங்க பில்டிங் ஃபுல்லாக வச்சிருப்போம். ஸோ ஆனால் பட் அந்த அவர் சொன்ன விஷயம் வந்து ஒரு நல்ல விஷயம். ஒரே ஸ்பாட்ல ஒரு முப்பது நாற்பது நெஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணா எப்படி இருக்கும், அது ஸ்பேரோஸோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து ஆஹ் அதை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக நாங்கள் இன்னைக்கு இங்கே அவர் லேடியில வந்து ஆஹ் ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி பாக்ஸஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸை வச்சு ஃபேப்ரிகேட் பண்ணி twenty six January so already flag ஹாஸ்டிங்காக வந்திருக்காங்க. ஸோ அப்படியே வந்து ஒரு twenty five boxes thirty five boxes பண்ணிட்டு அப்படியே வந்து நாங்கள் இங்கே வந்து வாலில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இப்படி ஒரு ஹியூஜ் நெஸ்ட் பாக்ஸ் வந்து ஒரே இடத்துல வச்சா ஸ்பேரோஸோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு இது புதுசாக ஒரு ட்ரை தான். ஸோ எப்படி இருக்குன்றத வந்து தெரிஞ்சுக்கலாம், அதோட ரெஸ்பான்ஸோட பிஹேவியர் எப்படி இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக நாங்கள் இந்த புதுசாக ஒரு முயற்சி எடுத்திருக்கோம். ஸோ டெஃபினட்டாக இது வந்து ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சா ஃபர்தராக நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கேம்பஸ்க்கு வந்து இதை சேம் கைண்ட் ஆஃப் ஆக்டிவிட்டி வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி இதை எப்படி மேலும் வந்து இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னு நாங்கள் ட்ரை ப ட்ரை பண்ண போகிறோம். ஸோ இது வந்து ஒரு நார்த் பார்ட் ஆஃப் chennai தான். ஸோ திருவொற்றியூர்ல நிறைய ஸ்கூல்ஸ் இருக்குது, ஆல்ரெடி நாங்கள் பண்ணியிருக்கோம். தென் இது ஒரு புது ட்ரை, நம்ம பார்ப்போம் இது இதோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்றது க- ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ் கழிச்சு நம்ம டெஃபினட்டாக பார்ப்போம். Thanks.